எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
வந்து குற்றம் சாட்டிக்கிட்டே வர்றாரு. அதாவது தரம் தாழ்ந்து செயல்படுறாரு. தவெக கொடியெல்லாம் பறந்ததை சுட்டி காட்டி டிடிவி பேசிக்கிட்டே வர்றாரு.
அதாவதுங்க, அவர் விரக்தியில் பேசுகிறார். அவர் ஒரு விரக்தியில் பேசுகிறாரு. கூட்டணியில் சேர்த்துக்கிற முடியாது, உங்களை கட்சியிலையும் இணைத்துக்கிற முடியாதுன்னு சொன்னதுனால ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு தரந்தாழ்ந்து, பொதுவாக தமிழ்நாட்டு மக்கள் இந்த மாதிரி எதை யாரை எப்படி எடுத்துக்கிறோங்களோ அதை தான் எடுத்துக்கிறவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலையில் தான் இருக்கும். அது அவருடைய இதுதான். அவர் போக்கை வந்து மாற்றம் இல்லைன்னா மக்கள் இன்னும் வந்து அவரை வந்து ஒதுக்கி விடுவார் என்பதுதான் என்னுடைய வந்து எல்லாம் கேஸ் எங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர் பதில் சொல்லிடுறார், எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறார். நான் கேஸ் எங்களுக்கு அடுத்த கட்சிகளை பற்றி எனக்கு தெரியாது.
எடப்பாடி சொல்றாரு.
மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க.
சார், இப்போ
என்ன சொல்கிறீங்க? நம்மளா போய் முடிவெடுக்க முடியுமா? பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது, எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கிறது. அது மேலிடத்து விவகாரம். நமக்கு எதுக்கு? நம்ம இதில் மற்றதே தான் சொல்லுவீங்களா?
பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துக்கு போறாரு.
அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் எங்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே உட்காந்துட்டார். என்னன்னா பக்கத்து வாத்தியம் நீ இல்லையா, பக்கவாத்தியம் அவர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும்.
சொல்ல ஆமா.
அது என்னன்னா அவர் 10 நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில். இது யாரு நீங்கள் அவங்கள அந்த பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார், பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறார். அங்கே தவெக கொடியை காமிக்கிறாங்க. அதை தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் அதிமுக நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்கள் விஜய், எங்கள் தலைவர் விஜய், விஜய்க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்கள் தான். அவர் வந்ததுனால நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீ நிர்வாகியா உங்கள் கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டு காமிக்கிறாங்க. இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா? என்ன பண்ணுவாங்க, இது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ, இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது?
பிள்ளையார் சொன்னது உண்மையா சார்? இல்ல இல்ல, அவர் கால் பண்ணி பேசுறாரு.
காழ்ப்புணர்ச்சியில்
அப்போ விஷயம் உண்மைதான்.
பிள்ளையார் சொல்லி போட்டது சொன்னாங்க சார்.
விஜய் வந்து பிள்ளையார் சொல்லின்னு அப்படி இல்லை, அதை அவங்க தொண்டர்கள் விரும்புகிறாங்க, தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புகிறாங்க.
விஜய் தலைமையை
பொதுச் செயலாளர் போகிற பேசுகிற இடங்கள்லாம் அவங்களா தன்னை எழுச்சியாக வந்து போன இதெல்லாம் வந்து எங்கள் கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போகிற கட்சியே கிடையாது. அவர் உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சியில் எம்பியாக இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கார். அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? 53 ஆண்டுகளில் கூட்டணி சேர்ந்தா தோல் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அதிமுக வரலாறு, அதிமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அதிமுக வரலாறு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, எடப்பாடியும் சரி, யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம். எப்பா அவர் சாமி இல்லைப்பா, நம்மளை தோல்ல உட்காந்துக்கிட்டு எங்கள் தோலில் உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்கள் விட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதை நாங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லுவோம். சொல்லும்போது அப்போ அவர் என்ன சொல்லுவார்? அப்போ கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின்னுவார். எந்த கொடியும் அவர் சொல்கிற மாதிரி இதெல்லாம் சொன்னால் இது அதான் இதை போனால் ரொம்ப விகாசா போயிடும். அண்ணா திமுகக்கான அந்த மாதிரி இழிபிறவி இல்லை. அடுத்த கட்சி கொடி, அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சியை மதிக்கலைன்னு இல்லை, எந்த கட்சியும் மதிக்கலைன்னு இல்லை, அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை. எங்கள் கட்சி கொடியை தான் தூக்குவோம், எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க, எங்களோட மாவட்ட செயலாளர் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேங்க, பூரா பார்த்தா கூட்டணி கட்சி, அங்கே பார்த்தா பார்வர்ட் பிளாக்கு, மூவேந்தர் முன்னணி கட்சி, எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கும், நம்ம கொடியை பிடிக்க மாட்டேங்க. எங்கள் கட்சி கொடி பிடிக்கிறது அவ்வளோ இல்லை, அதில் அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா? இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்கள் அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
சரி, இல்ல விஜயுடைய தலை.
வன்முறை கட்சிங்க அது, வன்முறை இயக்கத்தோடு சேர்ந்துட்டார் அவர். சகோதரர் திருமாவளவன் நல்லா தான் இருந்தார், சமீப காலமாக இது மாறிட்டார். அவருடைய கட்சி தொண்டர்கள் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வேகமானவங்க. அவங்க தலைவர் மீது அந்த தலைவர் வண்டியில் மோதணுன்னா அந்த வேகத்தை காமிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனாலும் ஒரு கட்டுக்கோப்பு வேணுன்றது தான் அவர். ஆனால் விஜய் சொல்கிறார், விஜய் கட்சிக்காரங்கள கட்டுக்கோப்பு வேணும் அப்படின்னு சொல்கிறார். தன்னுடைய கட்சி தலைவர்களும் கட்சி தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் அவர் கண்டிக்க வேண்டியது அவர் கடமை. ஆனால் சேர்ந்தடா அப்படி, சேர்ந்தடா அப்படித்தானே இருக்கும். திமுக எப்படியா அதானே அது.
பாஜக மூத்த தலைவர்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.